Om sakthi ஓம் ஆதிபராசக்தியின் அன்பு குழந்தையே, நினைப்பது நலமானால் உனக்கு நடப்பதும் நலமாகும். தொட்டு கெட்டவன் இந்திரன், தொடாமல் கெட்டவன் ராவணன், சொல்லி கெட்டவன் விஸ்வாமித்ரன், சொல்லாமல் கெட்டவன் ஹரிச்சந்திரன். எதை பற்றி நினைத்து யோசித்து குழம்பி இருந்தாலும் அதற்கான சரியான பதிலை யார் மூலமாவது உனக்கு உணர்த்தி இருக்கிறேன் அல்லவா? நீ கவலைப்படாமல் இரு கண்மணி, உன் கவலைகளும் ஒரு நாள் முடிவுக்கு வரும். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் அறிவேன். நானே மருந்தாகவும் மற்றும் நானே படைப்பாளியாகவும் இருக்கிறேன். எனது கண்களை சற்று உற்றுப்பார், உனது வலிகளை நான் குணப்படுத்துவேன். சர்வ நிச்சயமாய் நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் நான் நிறைவேற்றி தருவேன். இன்னும் சில நாட்களில் உன் பிரச்சனைகள் அனைத்தையும் சரியாக்கி விடுவேன். நீ நினைத்தபடியே விரும்பியபடியே உன் வாழ்க்கை அமையப் போகிறது. உன் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். உன் மனம் சந்தோஷத்தில் பூத்து குலுங்கும். என் வார்த்தைகளை நம்பு, நல்லவை எல்லாம் நான் உனக்கு நடத்தி தருவேன். இதை முழுமையாக கேள். உன் அம்மாவின் சத்திய வாக்கு. நீ நினைத்த காரியமும் உனக்கு ஒரு நற்செய்தியும் உன் அம்மாவால் அனுப்பப்பட்டுள்ளது. வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடந்திருக்கலாம், சில துரோகங்கள் நடந்திருக்கலாம். அந்த துன்பத்தையே எண்ணி எண்ணி உட்கார்ந்து கொண்டிருந்தால், தாயே எனக்கு நல்ல விஷயங்களை நடத்தி கொடுங்கள், என் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொடுங்கள் என்று நீ கேட்கும் பொழுது கவலையில் உட்கார்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டிருந்தால் நான் கொடுக்கும் நல்ல விஷயம் உன் கண் எதிரே இருந்தாலும் எப்படி தெரியும்? இந்த தாயின் சவாலாக விட்டு சொல்கிறேன், உனக்கு நல்லது நிச்சயமாக நடக்கும். ஆனால் சிறு நேரம் கூட உன் மனதில் இருக்கும் எண்ணம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? என் அம்மா நிச்சயம் இந்த பதிவினை கேட்கும் பொழுது எனக்கு ஒரு அற்புதம் நிகழும், அதிசயத்தை என் அம்மா நிறைவேற்றி தருவார்கள் என்று மனதார நினைத்து பிரார்த்தனை செய். நீ நினைப்பதை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பேன். நம் வாழ்க்கையில் எண்ணம் போல் வாழ்க்கை என்பது இதற்கு உதாரணம்தான். என் பிள்ளையே, நான் உனக்கு தைரியத்தை கொடுத்துள்ளேன். பல பேச்சுகளால் நீ கஷ்டப்பட்டு இருக்கலாம். கண்ணீர் வடிக்காதே என் தங்கமே. இந்த கஷ்டமான நேரத்தில்தான் பல பேர் முகம் உன் கண்ணில் காட்டக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அதனால் நீ கவலைப்படாதே. எதை நினைத்தாலும் அதில் தெளிவு கிடையாது.
என் பிள்ளை வாழ்க்கை என்னவாகுமோ என்று பயந்து பாதி நாட்களை துளைத்து விட்டது. நிம்மதியை நீ இழந்து தவிக்கின்றாய். எல்லாம் உனக்கு தவறாக நடக்கும் பொழுது முதலில் உனக்கு நினைவில் வருவது உன் அம்மாவான நான் மட்டும்தான். என் பிள்ளைக்கு மனதில் குழப்பங்கள் நிறைந்துள்ளது. இன்று உனக்கு குழப்பத்தை தந்த இந்த சூழ்நிலை நிச்சயம் மாற்றத்தை கொடுக்க போகிறது. யார் உன் காலை வாரி விட்டார்களோ அவர்களே உனக்கு வேண்டிய உதவிகளை செய்வார்கள். செல்லமே, உன்னை தள்ளிவிட்டாலும் உனக்கு தெரிந்த விஷயங்களை அவர்களால் செய்துவிட முடியாது என்பதை புரிந்து கொண்டு நிச்சயமாக இது நாள் வரை நமக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை என்பதை அறிந்து கொண்டு மீண்டும் உன்னை தேடி வந்து உதவி கேட்கப் போகிறார்கள். என் குழந்தையே, அவர்களுக்கான இறுதி வாய்ப்பினை நீ நிச்சயமாக கொடுக்கத்தான் போகிறாய். அம்மா உன்னை கொடுக்க வேண்டாம் என்றாலும் நீ கேட்கப் போவதில்லை. ஏனென்றால் அதுதான் நிஜமான நீ. உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு கூட நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை யாருக்கும் எந்த ஒரு நேரத்திலும் நம்மால் எந்த தீங்கும் நேர்ந்துவிடக் கூடாது என்று நினைக்கும் குழந்தை நீ. என் வார்த்தைகளை கவனமாக கேட்டுவிட்டு உன் இல்லத்தில் நான் சொல்வது போல செய்ய வேண்டும். அப்படி நீ செய்துவிட்டால் உன் தாய் உன் வீட்டிற்குள் வந்து விடுவேன். ஏனென்றால் என் செல்லம் பல கஷ்டங்களும் தோல்விகளும் பல ஏமாற்றங்களும் துரோகங்களும் சந்தித்திருக்கிறாய். உனக்கு வேண்டியதை நான் செய்து கொடுக்கப் போகிறேன். அதனால் ஒரு முறை கேள். உன் அம்மா நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.